பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துமக்கு நான் செய்வேன். கோலம் தரும் துங்கக் கரிமுகத் தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் தா. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துமக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத் தூமாமணியே சங்கத்தமிழ் மூன்றும் தா. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதம் தாழ்வாழ்க. இமைப்பொழுதுமென் நெஞ்சில் நீங்கலாம் தாழ்வாழ்க. இமைப்பொழுதுமென் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்றண்ணிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சுகன்றன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயனென்ற புறத்தார்க்குச் சேயனென்ற பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவாருன் மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிறங்குவிவாரோங்குவிக்கும் சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சிரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி. ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி. தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பமலை அருள் தரும் போற்றி. ஆராத இன்பவருள் தரும் மலையே போற்றி.
சிவனவனச் சிந்தையுள் நின்று சிவன் அவனச் சிந்தையுள் நின்று அதனாலே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ் சிவபுராணம் தன்னை சிந்தை மகிழும் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் உய்ய உரைப்பான் யான் கண்ணிலதான் கண் கருணை காட்ட வந்தெய்தி. முந்தை வினை முழுதும் உய்ய உரைப்பான் யான் தன் கண்ணிலதான் தன் கருணை காட்ட வந்தெய்தி. எண்ணுதற்கெட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணுறைந்து மண்ணுறைந்து மிக்காய் விளக்கொளியாய் விண்ணிருந்து மண்ணிருந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிருந்த இலையிலாதானே நின் பெரும் சீர் எண்ணிருந்த இலையிலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புழுவழுக்கு மாறொன்றறியேன் புல்லாகி புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பல்விருகமாகி பறவையாகி பாம்பாய் கல்லாய் மனிதராய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேய்கணங்களாகி வல்லரசராகி முனிவராகி தேவராகி செல்லாகின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன். மெய்யே உன் பொன்னடி கண்டின்றுற்று பொன்மையே உன் பொன்னடி கண்டு வீடுற்று உய்யே உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யே விமலா விடைபாகா மெய்யே விமலா விடைபாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்று நுண்ணியானே. வெய்யாய் தனியாய் இமையான விமலா இப்பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி இப்பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி. ஞானமாய் மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அஞ்ஞானம் தன்னை அருளிக்கும் நல்லறிவே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கமழுவிருதியும் இராய் அனைத்துலகமும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள்வாய் போக்குவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் என்னை தொழுதபின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் தனியானே மறைந்திருந்த மனம் எரிந்த மனம் கழியா நின்ற மறையோனே. கரந்தவால் கண்ணலோடு நெய் கறந்தார் போல், கரந்தவால் கண்ணலோடு நெய் கறந்தார் போல் சிறந்தடியார் சிந்தையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்புக்கு எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர் கடலேத்த நிறங்களோரைந்துடையார் விண்ணோர் கடலேத்த மறைந்திருந்தாய் மறைந்திருந்த மெய் ஞானம் மெய் மெய்ப்பொருள் எவல் வினையேன் தன்னை மறைந்திருந்த மெய்ப்பொருள் தன்னை வல்வினையேன் மறைத்திட முடியா மாய இருளுனை அறம்பாவம் என்னும் அறம்பாவம் என்னும் மரங்கைற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறுன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்யா விலங்கு மனத்தால் வஞ்சனை செய்யா விலங்கு மனத்தால் விலங்கு மனத்தால் விலங்கு மனத்தால் உனக்கு கலந்து அன்பாகி கசிந்துள்ளொருகும் நலந்தானிராத சிறியார்க்கு நல்கி நலந்தானிராத சிறியார்க்கு நல்கி நிலந்தன் மேலந்தருளே நிலந்தன் மேலந்தருளி நீள் கடலாட்டி ஞாயிற்கடையாய் கிடந்தடியார்க்கு ஞாயிற்கடையாய் கிடந்தவடியார்க்கு தாயாய் சிறந்த தயவான தத்துவானே தாயாய் சிறந்த தயவான தத்துவானே மாசற்ற சோதியே மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபெருமானே, தேசனே தேனார் அமுதே சிவபெருமானே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் அரியானே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் அரியானே, தேசா நேசா அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங் கிடப்பெறாது, அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங் கிடப்பெறாது நின்ற பெரும் கருணை பேரே, கருணை பேரே. ஆறாமுதே அளவில்லா பெம்மானே, ஆறாவமுதே அளவில்லா பெம்மானே, ஓராதார் உள்ளத்துள்ளொழிக்கும் மொழியானே, ஓராதார் உள்ளத்துள் ஒழிக்கும் மொழியானே, நீராயுருக்கி ஆதிராய் நீராயுருக்கி ஆராய் நின்றானே, ஆராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளத்தானே, அன்பருக்கன்பனே அன்பருக்கன்பனே யாவையும் அல்லையும் சோதியனும் அருளே, சோதியனும் அருளே தோற்ற பெருமானே, தோற்ற பெருமானே, ஆதியாமந்தம் ஆதியாம் நடுவும் இல்லானே, ஈர்த்தென்னை ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, பெருமானே, கூர்த்தாமை கூர்த்தா மெய் ஞானத்தால் கொண்டுணர்வாசம் கருத்தீர். நோக்கரிய நோக்கிய நோக்கே நோக்கரியா நோக்கே நோக்கரியா நுண்ணுணர்வே, நோக்கரியா நோக்கே நுண்கணுக்கரியா நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வில்லா புண்ணியானே, போக்கும் வரவும் புணர்வில்லா புண்ணியானே, காக்கும் காவலானே, காண்பரியா பேரொளியே, காக்குமை பொருளே, காண்பரியா பேரொளியே, ஆற்றே என்ப வெள்ளமே, ஆற்றே என்ப வெள்ளமே, அத்துமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய், சோற்றச் சுடரொளியாய் சொல்லற்கரிய நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் மாற்றமாம் வையத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத்தின் தெளிவேயன் தேற்றனே தேற்றத்தின் தெளிவேயன் சிந்தையுள் சிந்தையினுள் ஊற்றான உன் உணர்வே அமுதே உடையானே உடையானே. வேற்றே வேற்றே விகாரா விடக்கிடம்பின் கிடப்பா ஆற்றெனும் ஆற்றெனும் ஐயா ஆற்றெனும் ஐயாரனேயே வென்றேன் நின்று போற்றி புகழ்ந்திருந்து போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்ஞானார் பொய்கட்டு மெய்ஞானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாரமாம் கட்டவிழ்க்க கள்ளப்புலக்குரம்பை கள்ள புலக்குரம்பை கட்டவிழ்க்க வல்லானே கள்ள புலக்குரம்பை கட்டவிழ்க்க வல்லானே நள்ளிருளில் நாட்டம் பயின்றிடும் நாதானே நள்ளிருளில் நாட்டம் பயின்றிடும் நாதானே தில்லையுள் கூத்தானே தில்லையுள் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே தென்பாண்டி நாட்டானே தில்லையுள் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறப்பி அல்லல் பிறவி அறுப்பானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று ஓவென்று சொல்லிற்கரியனை சொல்லிற்கரியனை சொல்லி திருவடியின் கீழ் ஓவென்று சொல்லிற்கரியன் சொல்லி திருவடியின் கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்திலுள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் மெத்தப்பணிந்து பல்லோரும் மெத்தப்பணிந்து சிவாய திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தில்லை அம்பலம் திருக்கைலையம்பதியமே சரணம் சரணம்.